நின்று ஓட்டத்தை பிடிக்காத. நம்மள வாயை திறந்துடக்கூடாது, கப்சிப்புடு வாயை மூடிடுவோம். என்ன ஓட வைக்காத, பத்திர காலியா மாத்தாத, சொன்னா கேளு, நின்று. என்ன கொடுமைப்படுத்துதாவளே, ஐயோ அடிச்சு அடிச்சு என்ன கொடுமைப்படுத்துதாவளே. ஒரு பவுனு ஒரு பவுனு தங்க இருக்க விலையில பையன் உள்ள தங்க கமலை தொலைச்சிட்டு வந்திருக்கு. அம்மா எனக்கு தெரியலம்மா எப்படி தொலைஞ்சிச்சுனே எனக்கு தெரியலம்மா. உன் கூறு அவ்வளவுதான், உன் கூறு அவ்வளவுதானே. போன வாரம் தான் புது கம்மல், ஒரு பவுனு ஒரு பவுனு நல்லா போட்டு மினுக்கி நாலு நாள் கூட ஆவல, படுப்பால வச்சு இப்படி தொலைச்சிட்டு வந்து நிக்காளே. ஒரு பவுனு போச்சே, ஒரு பவுனு போச்சே. இதுல பக்கம் பக்கமா நீ என்கிட்ட கதை சொல்லிக்கிட்டு இருக்க. உன் பெருமை பீத்து வலைக்கே நீ எங்கேயாவது கடத்தி கொடுத்துட்டு வந்திருப்பட்டி, சத்தியமா சொல்லுதேன். எம்மா எம்மா இவளா பெரியவளா, இரு உன் முதுகு தொல்லிய பிக்க. அவ கம்மல் அப்பப்ப திருக்கி போடு திருக்கி போடுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்ல உன்கிட்ட. நான் திருக்கிதாம்மா போட்டேன், நான் நல்லதாம்மா போட்டு விட்டேன். அம்மா அக்கா போய் சொல்றா, அக்கா திருக்கியே போடலாமே. அழகோடு பட்டவள, அவ எவ்வளவு தெனாவட்டா போய் சொல்றா பாரு. நின்று தெருவுக்கு ஓடி போவாத, சொன்னா கேளு, தெருவுக்கு ஓடினா காலை தரிச்சிருவேன். எட்டி நில்லுடி. தெருவுக்கு ஓடுதே, தெருவுக்கு ஓடுதே, இன்னைக்கு இரு உனக்கு.
இல்லே ராஜா எப்படி துட்டுக்கிட்டு பரட்டு கலைவான். எவனாவது துட்டுக்கிட்டு கொடுத்தீங்க அதுக்கப்புறம் தான் இருக்கு சொல்லிட்டேன். அவன் கபடி ஆடி போனா எப்படி தோத்து போக மாட்டான்? வாங்கின கடன் மேல வட்டி கொடுத்துருவான். வேற என்ன? அவன் கபடி விளையாண்டா ஜெயிச்சிருவான்னு தெரியும். ஆனா அவன் கபடி மட்டும் விளையாட போக மாட்டான். பிரச்சனை சேர்த்து சப்பாத்தி பண்ணிட்டு வருவான். போற இடத்துல எல்லாம் அடிதடிதான். இவன் கை வைக்காத ஒருத்தனை காட்டு பார்ப்போம். எவனாவது ஊட சொன்னதுக்குள்ள அவனை வெட்டி போட்டு வந்துருந்தான். நான் போலீஸா போய் பரவாயில்ல, கோர்ட்டு கேஸ் அலையாம பாத்துட்டு இருக்கேன். எங்க அப்பாக்கு அவனை நினைச்சே கவலை. அவன் தான் சின்ன வயசுல இருந்தே சேட்டை பண்ணுவான்னு தெரியும்ல. அதுக்கு போற இடத்துல கை வைப்பான். இல்ல எல்லாரும் ஒரே மாதிரி இருக்காது. எவனாவது போட்டு தள்ளிட்டானா? யார? ராஜாவ. ராஜா மேல எவனாவது கை வைக்க முடியுமா என்ன? டேய், அப்படிலாம் நடிக்க முடியாது. எவனாவது மறைமுகமா போட்டு தள்ளிட்டோம்னா?
மறுவாதியா நின்று சொல்லிட்டேன், ஓடாத, நில்லு நில்லுடி.
எடி நில்லுடி.
என்ன இந்த பிள்ளைய போட்டு இப்படி அடிக்காவ? அந்த புள்ள அடி வாங்குறது ஒண்ணும் புதுசு இல்ல. இல்ல அது பெரிய பிள்ளை இப்படி போட்டு அடிக்காவா? அவ அடி வாங்கலன்னா தான் ஆச்சரியம். அவ தினமும் அடி வாங்குவா. அவ அடி வாங்குதுன்னா அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ஒரு சேட்டை பண்ணிருப்பான்னு அர்த்தம். அடிக்கு தகுந்த மாதிரி தான் அவ சேட்டையும் பண்ணுவா. தடுக்க விட்டு எதுக்கு அவளை அடிக்கீங்க?
ஐயா நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க ஐயா. என் வயிறு பத்திக்கிட்டு வருதுயா, என் வயிறு பத்திக்கிட்டு வருது.
நாங்க சொல்லல, அந்த பிள்ளை அதுக்கேற்ற மாதிரி தான் சேட்டை பண்ணும். இல்ல அது பாவம் இவ்வளவு அடி வாங்குது.
எடி நில்லுடி, எடி நில்லுடி. ஐயா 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 ஐயா. நில்லுடி, எடி நில்லுடி.
இல்ல பாவம் புடிக்கல. ஆஹா, அவ அதுக்கேற்ற மாதிரி தான் சேட்டை பண்ணிருப்பா சொன்னா கேளு. இதுல எங்களுக்கு பழகி போச்சு. அந்த பிள்ளை தினமும் அடி வாங்கும். ஐயா விடுங்க, எதுக்கு இப்படி போட்டு அடிச்சு அடிக்கீங்க?
Hello excuse me,
அங்க சொல்லல இவ்வளவு அடி வாங்கிட்டு பேசுதே. பேசுவாளா? அவ தற்பெருமையில தீய வைக்க ஒரே தற்பெருமை பிடிச்ச பையன் உள்ள.
இது எனக்கும் எங்க அம்மாவுக்கான யுத்தம், இதுல யாரும் தலையிடக்கூடாது. சப்பா என்னால முடியலையா. ஐயா ஒரு விச கிச தான் வாங்கி தாங்க, எனக்கு குடிச்சிட்டு போய் சேர்ந்துருந்தேன். பையன் உள்ள படுத்துற பாடு என்னால முடியலையா, முடியலையா, தெரியாம தவ இருந்து பெத்துட்டேன் ஐயா. அங்கு சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆண்டவ சிரிப்பு.
இவ்வளவு அடி வாங்கிட்டு கொஞ்சமாவது அசர்ந்தாலும் பாருடா.
அப்பா என் வயிறுலாம் பத்திக்கிட்டு எரியுதே, என் வயிறுலாம் பத்திக்கிட்டு எரியுதே.
சரிம்மா, அதுக்கு என்ன தெருல போட்டு புள்ளைய போட்டு அடிச்சு அடிக்கீங்க?
ஹலோ, யாரும் எனக்காக வாதாட வேண்டாம், எனக்கு நானே வாதாடிக்கிடுவேன். எடுப்பட்டவள ஒண்ணு ஒண்ணு சாத்தா விட மாட்டேன். அடிமா அடிமா அம்மா அடிமா, உனக்கு எல்லா உரிமையும் இருக்குமா. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிமிஷம் பேசாதடி, எடி நீ பேசாதடி, ஒரே ஒரு நிமிஷம். ஐயோ இந்த புள்ளிய போய் அடிச்சிட்டோமே நீ வருத்தப்படக்கூடாதுமா பின்னாடி. ஒண்ணு ஒரு நிமிஷமா, ஒரு நிமிஷம். நீ எப்படி இன்னைக்கு என்ன அடிச்சு உப்புல முட்டங்கால போட வைப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். எனக்கு இதெல்லாம் பழகி போச்சுது.
மரத்து போச்சுன்னு சொல்லு.
Hello excuse me, who are you? ஊர் முழுக்க பையன் உள்ள வாயாடின்னு பேர் வாங்கி வச்சிருக்குதே.
இன்னும் அஞ்சு நிமிஷம் நின்னு பாரு. உங்க அம்மா கிட்ட சொல்லட்டுமா? மோகன் மோகன்.
இதைச்சாது சும்மா இருல, நான் ஏற்கனவே எங்க அம்மாட்ட அடி வாங்கிட்டு இருக்கோம்ல, நீ வேற உள்ள பொச முட்டிக்கிட்டு இருக்க.
அட பாவமே. இசை தமிழ், நீ மெட்ராஸ்க்கு போறேன்னு சொல்லிட்டு இருந்த.
மெட்ராஸ்க்கு போறல எதுக்கு?
அங்க போய் மோகனை பாக்கிறதுக்கு.
என்னையா சொல்லுதியா?
அச்சோ, உங்களுக்கு தெரியாதோ? நாங்க உங்களுக்கு தெரியும். ஐயோ, நாங்க உங்களுக்கு தெரியும் நினைச்சிட்டோமே. இசை தமிழ், மன்னிச்சிரு தமிழ்.
அட பாய்மட்ட மக்கா போட்டு கொடுத்துட்டானுவல. அம்மா தாய் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் தாய் இல்லை.
அம்மா நீ சுமந்த பிள்ளை. அந்த வாரல கொண்டாட்டி, அந்த வாரல கொண்டா. வேண்டாமா, இருக்கட்டுமா, என்கிட்ட இருக்கட்டுமா. தெரிஞ்சு போச்சு இந்த கம்மல் எங்க போயிருக்குன்னு இப்ப தெரிஞ்சு போச்சு. எம்மா சத்தியமா நான் எதுவும் பண்ணல, தானாவே தொலைஞ்சு போச்சுமா.
கம்மலா? என்னடா கம்மல்னு சொன்ன மாதிரி இருக்கு. இருக்கேப்பா. என்ன என்னாச்சு? என்ன கம்மலே?
அது ஏன் கேட்க, போன வந்த ஒரு பவுனுக்கு சிமிக்கி செஞ்சு போட்டேன் பாத்துக்க. ஏன் கம்மல் தொலைஞ்ச என்ன ஆகும்? ஏதோ ஒரு தொங்காட்டம் பெய்யும், ஏதோ ஒத்த கம்மல் தொலையும். அது எப்படியா ரெண்டு கம்மல் ஒரே நேரத்துல தொலையும்?
ஒரு பவுனா? டேய் ராஜா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் போகும்னு சொன்னா. டேய் என்னடா சொல்லிட்டு இருக்கீங்க? ராஜா அடிச்சது இந்த பிள்ளை கிட்ட தான் நினைக்கிறேன். டேய் பாவம், இந்த பிள்ளை அடி வாங்கிட்டு இருக்கடா.
புள்ள சடங்கால இருந்து ஒரு தங்க பொருளை செஞ்சு போடலன்னு சீட்டுக்கிட்டு போட்டு ஒரு பவுனுக்கு தங்க கம்மல் செஞ்சு போட்டா மினிக்கிட்டு போனா. நான் போகும்போதே சொன்னேன் வேண்டாம், கழுத்தி வச்சுட்டு போனேன், கேட்க மாட்டேன்ட்டு அந்த பாவி மாட்டேன். ஒரு பவுனியா வயிற்றுலே தாங்க முடியல, ஒரு பவுனியா.
இதே எவ்வளவுக்கு தேரும்?
இப்ப எடுக்க இருந்தா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வேணியா.
இருபத்தஞ்சு. அத்தி ராஜா ஏமாந்துட்டானே. ஆனா ரெண்டாயிரம் ரூபாய் தானே கொண்டு வந்தான். அந்த புள்ள அடி வாங்கிட்டு இருக்கு, நீங்க என்னடா பேசிட்டு இருக்கீங்க? இங்க பார், அதெல்லாம் ராஜா திருப்பி கொடுக்க மாட்டான். முடிஞ்சது முடிஞ்சுதான், ஒண்ணும் பண்ண முடியாது. அநியாயத்துக்கு ராஜா ஏமாந்துட்டானே. ஆனா லேஸ்ல ஏமாற மாட்டானே. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்க வேண்டியத ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு வந்திருக்கான். டேய் அந்த தங்க கடைக்காரன் நம்ம ஏமாத்திட்டான். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தர வேண்டியத ரெண்டாயிரம் தான் கொடுத்தான். இன்னைக்கு அந்த தங்க கடைக்காரனுக்கு இருக்கு, பாத்துக்கிட்டே இருடா. வெறும் ரெண்டாயிரம் தான் கொடுத்தான்.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் போச்சு, பொக்கெட்ல போன மாதிரி போச்சு. சொல்லிட்டி மெட்ராஸ்க்கு போறதுக்கு வித்துட்டியாட்டி? ஏமா அநியாயம் என் மேல பழி போடாதம்மா, நான் காத்துல தான் போட்டிருந்தேன். காத்துல போட்டிருந்தியா? இன்னைக்கு இரு உனக்கு.
ஐயோ அந்த புள்ளைய அடிக்காதீங்க. கம்மல் தானே, நான் ஸ்டேஷன்ல சொல்லி தேட சொல்றேன்.
ஐயா கொஞ்சம் எப்படியாவது சொல்லி தேட சொல்லுங்க ஐயா. ஒரு பவுனு அது அப்பாக்கு நான் இப்ப எப்படி பதில் சொல்லன்னு எனக்கு தெரியல. அந்த மனுஷன் தையா புய்யான்னு நிக்கும் பாத்துக்கங்க. என்ன செய்யனே தெரியலையா. ஒரு பவுனு.
ஐயோ ஆமா, நான் எப்படியாவது கம்மலை தேடி கண்டுபிடிச்சு தரேன். அந்த பிள்ளை அடிக்காம கூட்டு போங்க.
இவ இன்னைக்கு வீட்டுக்குள்ள வரக்கூடாது. சோறு கையில அவளுக்கு கொடுக்க மாட்டேன் இன்னைக்கு. என் வயிறே பத்திக்கிட்டு ஏறுது. ஒரு பவுனு. எம்மா என்ன அடிச்சிட்டியல்ல, நான் சாக போறேன். என்ன அடிச்சிட்டியல்ல, நான் சாக போறேன்.
கண்டுபிடிச்சலாம்.
டேய் முட்டக்கண்ணே, டேய் பணங்க மண்டை, எங்க அம்மா கிட்ட என்ன போட்டு கொடுத்து என்ன அடி வாங்கி வச்சிட்டீங்களே. இருங்களே, நான் செத்து பேயாயி உங்களை பழி வாங்குறதுக்கு வருவேன்ல, ஜெகன் மோகனியா வருவேன்ல.
பத்திரந்த பிள்ளைக்கு கொழுப்பு யாரு படங்க மாட்டேன்.
டேய் உள்ளமணி மண்டை, இருடா, நான் செத்து ஜெகன் மோகனியா மோகினியா வந்து உன் குறவலைய கடிச்சு உன் ரத்தத்தை குடிச்சு உன்னை கொர கொரன்னு சுடுகாட்டுக்கு இழுத்துட்டு போகல, நான் செத்த ஜெகன் மோகினிலடா.
நீ என்ன
டேய் கருவண்டு பயல, இருல, உனக்கு நான் ரத்த காட்டேரியா தான்டா வருவேன். நான் செத்து ரத்த காட்டேரியா வந்து உன்னை கடிச்சு உன் கண்ணெல்லாம் கொத்தரி துப்பி எரியல, நான் ரத்த காட்டேரியா இல்ல. இருங்களே, எங்க அம்மா கிட்ட போட்டு கொடுத்தீங்கள, இருங்களே, நான் செத்து ஆவியா வரும்ல.
அத்தி அவசரப்பட்டுறாது சரியா? எட்டி பெரும் மோகன கல்யாணம் எப்படி பண்ணுவ? ஆவி ஆயிட்டா.
எனக்கு ஒண்ணு மோகன்லாம் வேண்டாம்ல.
மோகனா? ஆமாமா, இதெல்லாம் மோகன் பைத்தியம். வால் போஸ்டர் ஒண்ணும் ஒட்ட முடியாது, கிழிச்சிட்டு போயிடும் கை உடனே.
அத்தா சினிமா தேட்டருக்கு அத்தை போட்டு கொடுத்தல பணங்க மண்டை. ஏ முள்ள மணி மண்டையா, இருல, உனக்கு தனியா வச்சிருக்கேன். சத்தியமா நான் செத்து உன்னை பழி வாங்குவேன்ல.
இல்ல இப்ப இந்த ராஜா எங்க நிப்பா? ஏ இது ஒரு காமெடி பீஸ்டா. இங்க பார், அப்படிலாம் நினைக்க முடியாது. அந்த பிள்ளை உண்மைதான் பேசிக்கிட்டு இருக்கேன். இங்க பாரு, ஒருவேளை விளையாட்டா இருந்தாலும் அந்த பிள்ளை தப்பான முடிவு எடுத்துட்டு சே அந்த பாவம் நம்ம சும்மா விடாது. அவன் எங்கடா? டேய் அதான் வித்து விளையாண்டாச்சே. கொண்டு சொல்லிட்டேன். அவன் எத்த அவன் உங்களுக்கு முன்னாடி தங்கத்தாங்க பேசியிருப்பான். அவன் எங்கடா? அவன் கபடி இருக்கான். கபடி இருக்கானா? எங்க? இன்னைக்கு நாங்களே பக்கத்துல மறந்து போச்சு. ஆளுக்கு நாலாயிரம் நாலாயிரம் கொண்டு வரீங்க. அந்த புள்ள கம்ம திருப்பி கொடுக்கல, கொன்னுருவேன்.
இசை தமிழ், நீ செத்து போயிட்டா நாங்க என்ன டீ பண்ணுவோம்? எங்க கூட ஸ்கூலுக்கு யாரு வருவா? எங்க கூட யாரு விளையாடுவா? நான் இல்லாம இருந்து பழகிக்கோங்கடி. இனிமேல நான் உசுரோட இருக்கவே மாட்டேன். எங்க அம்மா என்ன எப்படி எல்லாம் அடிச்சாவ தெரியுமா? இங்க பாரு, எல்லா பக்கமும் வீங்கி போச்சு. அப்போ இனிமேல் நீ உயிரோட வரமாட்டியோ? நான் தான் செத்து போயிருவேனே. ஆனா நீ பியாயா வருவேன்னு சொல்லிருக்கல்ல, பியாயா வந்தா எங்க வீட்டுக்குலாம் வருவியா? பாப்போம், முடிஞ்சாதான் வருவேன். ஆனா அந்த பணங்க மண்டைய முள்ளம்பணி தலையே அவன் வீட்டுக்கு கண்டிப்பா போவேன். ஜெகன்மோகினியா ரத்த காட்டேரிய கட்டாயம் அவளை பழி வாங்கறதுக்கு வருவேன். அப்ப எங்க வீட்டுக்கு வாயே, நான் உனக்காக எல்லாம் எடுத்து வைக்க. வேண்டாம், என்ன பக்கத்துக்கு வருவியா? நீ இல்லாம நான் எப்படித்தான் இருக்க போறேனோ தெரியல.
நான் இனிமேல் இருக்க மாட்டேன். இசை அப்படி சொல்லாதே இசை. இல்ல, நான் அப்படித்தான் சொல்லுவேன். நீ அப்படி சொல்லாதே இசை. வாழ்க்கையில ஜெயிச்சு கட்டணும் இசை. நீ தான் எங்களுக்கு முன்னுதாரணமா எடுத்துக்காட்டா இருந்த. வாழ்க்கையில போராட்டம் வரும், எதிர்த்து நிக்கணும்னு நீ தானே பேச்சு போட்டிலெல்லாம் பேசுவ. உன் பேச்சு கேட்டு நான் எத்தனை வாட்டி கையெல்லாம் தட்டி நம்மளும் இசை மாதிரி தான் வாழணும்னு உறுதிமொழிலாம் எடுத்தேன் தெரியுமா? இப்படி எங்களுக்கெல்லாம் தன்னம்பிக்கைய விதையா விதைச்சிட்டே இப்படி நீ போறேன்னு சொல்றதை எங்களால ஏத்துக்கவே முடியல இசை தமிழ். இனி நம்ம கிளாஸ்ல பேச்சு போட்டி வருது, யாரு கலந்துக்குவா? நீ கலந்துக்கட்டி. எப்படி இசை? நீ இல்லாம என்னால எப்படி இசை கலந்துக்க முடியும்? நான் தான் செத்து போயிருவேனே. அதான் கேக்குறேன், நீ இல்லாம எப்படி பேச்சு போட்டியில நான் சேர முடியும் சொல்லு. மோகனெல்லாம் கல்யாணம் பண்ணணும்னு எவ்வளவு கனவு கண்டோம், எல்லாம் போச்சு. என் கனவுல மண்ணள்ளி போட்டதே அந்த கருவண்டு பையில முள்ள மண்ணி தலை மண்டை இருந்தா அவனாலதான் நான் இந்த முடிவே எடுத்திருக்கேன். நான் மோகனை லவ் பண்றதை எங்க அம்மா கிட்ட போட்டு கொடுத்துட்டா. எங்க அம்மா எனக்கு எப்பெல்லாம் சூடு வச்சா தெரியுமா? உனக்கு மோகன் கேக்குதா, உனக்கு மோகன் கேக்குதாடி எப்பெல்லாம் அடிச்சாவ தெரியுமா? அப்ப நீ மோகனை மறந்துட்டியோ? அது எப்படி மறக்க முடியும்? நான் எப்படி மோகனை மறப்பேன்? ஏய் இசை, எடி இசை தமிழ், எங்க அக்கா கூப்பிட்டா என்னன்னு கேட்டு சொல்லுங்க டி. என்ன எடி அவளை சாப்பிட வர சொல்லி எங்க அம்மா கூப்பிட்டாவ. இசை, உங்க அம்மா சாப்பிட கூப்பிட்டுருக்காவலாம். எனக்கு வேண்டான்னு சொல்லு சொல்லு. அவளுக்கு வேண்டாமா? எடி சால மீன் குழம்பு டி, உனக்கு பிடிச்ச சால மீன் குழம்பு அம்மா உனக்கு பொரிச்சு வச்சிருக்காவலாம், வாரியா? கருவாடா மீனா? எடி சால மீன் குழம்பு சால கருவாடும் பொரிச்சு வச்சிருக்காவலாம், சீக்கிரம் சாப்பிட வருவியா? நீ போன யாஸ்துக்கு தான் வருவேன், சீக்கிரம் வருவியா? பக்கத்துக்கு மல்லிகா தூக்கி கொடுத்துருவாங்களாம், சீக்கிரம் வருவியா? போ. உனக்கு பிடிச்ச சால மீன் குழம்பு சால கருவாடு உங்க அம்மா வச்சிருக்காவலாம், என்ன பண்ண போற? அதான் எனக்கு ரொம்ப யோசனையா இருக்கு, என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க. இங்க பார், நீ செத்தாதான் ஜெகன்மோகினி ஆகி அந்த கருவண்டு பையலையும் அந்த முள்ளமணி தலையிலையும் பழி வாங்க முடியும். அது சரிதான் மட்டி. ஆனா இப்ப எங்க வீட்டுல சால மீன் குழம்பு வச்சிருக்காவல.
அப்படின்னா நீ அந்த முள்ளமணி தலையிலையும் அந்த கருவண்ட பையனையும் பழி வாங்க மாட்டியா? பழி வாங்கணும், கட்டாயமா பழி வாங்கணும். நீ பழி வாங்கலனா சத்தியமா சொல்றேன், நான் உயிரோட இருக்க மாட்டேன், நான் உயிரோட இருக்க மாட்டேன். உங்க அம்மா கிட்ட மட்டும் எப்பெல்லாம் அடி வாங்கி கொடுத்தா. புரியுது டி, எல்லாம் எனக்கு புரியுது. சாப்பிட்டுட்டு அப்புறமா செத்து போலான்னு முடிவு பண்ணிருக்கேன். இங்க பாரு, நீ சாப்பிடாம செத்து போனாதான், நிறைவேறாத ஆசையோட செத்து போனாதான் ஜெகன் மோகினியா வர முடியுமா? நான் படிச்சிருக்கேன். இவ என்ன சொல்லுதா? இசை அப்படி சாப்பிடாம செத்து போ. ஆனா எனக்கு பிடிச்ச சால மீன் குழம்பு இருக்குதே, அதுல வேற சால கருவாடு வேற எங்க அம்மா பொரிச்சு வச்சிருக்காங்களாம். எனக்கு தான் ரொம்ப பிடிக்குமே.
ஏப்பா ஏப்பா, என்ன விரட்டு விரட்டுதான். ஏதோ ஒரு பிள்ளை கம்மல் தொலைச்சிச்சான், அதுக்கு நான் எப்படி பொறுப்பாக்க முடியும்? அவ தொலைச்சானா அவதான் பொறுப்பு, நான் எப்படி பொறுப்பாக்க முடியும்? என்ன விரட்டு விரட்டுதான், தூக்கி உள்ள தட்டி போட்டுருவேங்க. ஆத்தி உண்மையிலேயே உள்ள போட்டுட்டோம்னா பிளஸ் டூ பரீட்சை எழுத முடியாது, ஃபெயில் ஆயிட்டோம்னா போலீஸ்ல சேர முடியாது. இப்ப என்ன பண்ண? ஏப்பா, இவன் கிட்ட இருந்து தப்பிக்கிறது எனக்கு பெரிய பொழப்பா இருக்கு. நீ ஒன்னு விட்டுருவேன். இங்க பாரு, நாளா எந்த பிள்ளை கம்மலையும் எடுக்கல, விட்டுரு. இல்ல மரியாதையா அந்த புள்ள கம்மலை கொடுத்துரு, கொன்றுவேன். இந்த வருஷம் நீ பிளஸ் டூ பரீட்சை எழுதுமா எழுதண்டாமால? எழுதணும். நீ புக்க தூக்கி நான் பார்க்கவே இல்லை. எப்ப பாரு கபடி கபடி கபடி. இல்ல எனக்கு ஒரு முடிவு கட்டுற. ஏன் இதே கபடில தானே இன்னைக்கு நீ எஸ்பிஐ இருக்கா? இல்ல நான் டிகிரி முடிச்சுட்டு வந்திருக்கேன்ல, நானும் முடிப்பேன். திருட்டு பையில ஊர் முழுக்க உன் மேல கேசு. இல்ல தயவுசெய்து சொல்றேன், அந்த புள்ள கம்மலை கொடுத்துரு. அந்த பிள்ளைங்க தான் எங்கேயாவது இருக்கும், கொடுத்துரு. பாரு, அந்த பிள்ளை எனக்கு யாருமே தெரியாது. நான் பிளஸ் டூக்கு படிக்கணும், நாளைக்கு எக்ஸாம், நான் படிச்சே ஆகணும், நான் போறேன். இல்ல இல்ல இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்ல எனக்கு சம்பளம் கூட அவ்வளவு கிடையாது. இல்ல மரியாதை கொடுத்துடல. பார், நாளை எந்த பிள்ளை கம்பளையும் எடுக்கல, சொன்னா கேளு. நீ தான் எடுத்த. அந்த பிள்ளை அடி வாங்குச்சுல, என்ன அடி வாங்குச்சு தெரியுமா? சரி சரி, ஒரு வாரம் போறதுக்கு திருப்பி கொடுத்துருந்தேன். கொடுத்துருக்கியால? கொடுக்கல. நான் சொன்ன வாக்கு கொடுத்தா செய்வேன்னு உனக்கு தெரியும்ல. வாக்கு கொடுத்துருக்க, ஒரு வாரத்தை அந்த பிள்ளை கம்பளை கொடுக்கணும். சரி கொடுத்துருந்தேன், நீ கிளம்பு. ஏனே ஒரு கோனா நோட்ஸ் ஒன்று வாங்கணும், பிளஸ் டூ வாங்கி தரேன். வாங்கிட்டு போறேன் வா. அப்படியே இங்கிலீஷ் நோட்ஸும் இல்ல போன வந்து வாங்கிட்டு இருந்தேன், அதை வச்சுதானே கபடி விளாண்டேன். ஒண்ணு தம்பின்னு வச்சுக்கிட்டு ஆமா கடைக்குட்டிங்கள அவன் ஒன்பதாம் கிளாஸ்க்கு படிச்சுக்கிட்டு இருக்கான். மாட்டு பையில மாட்டு பையில. சப்பா, ஒரு விதத்துல இவன் போலீஸா இருந்தா நமக்கு நல்லதா இருந்தாலும் ஒரு விதத்துல நமக்கு இவன் டேஞ்சர் தான்ப்பா. சப்பா, இத வந்து உட்கார்ந்துட்டு போவான். பாவி பையன், நெடுமாற பையன், என்ன வரட்டு வட்டிருக்கான்.
அப்ப நீ செத்து போக மாட்டியா?
என்னது செத்து போக மாட்டியாவா? நான் இப்பதான் உட்கார்ந்தேன்.
ஆனா எனக்கு பிடிச்ச சால மீன் குழம்பு இருக்கே, இப்ப என்ன பண்ண?
பெரிய சோக கதை உடம்புக்கு கேப்போம்.
இந்த பிள்ளைல எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே.
இங்க பாரு, நீ செத்தா தானே பழி வாங்க முடியும். பழி வாங்கணும்டி, சத்தியமா சொல்றேன். அதே மாதிரி நம்ம செத்து பேயானா நம்ம கம்மலை திருடினது யாருன்னு கூட கண்டுபிடிக்க முடியும் தெரியுமா? நான் அதுக்காகவே செத்து போவேன்.
ஆத்தி அந்த கம்மல் பாட்டியா? ஆத்தி இந்த பிள்ளை என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கு?
இசை, நீ செத்து போயிட்டா நான் என்ன பண்ணுவேன்? ஏட்டி, நீ என் கூட சேர்ந்து செத்து போயிதேட்டி. ஆனா எங்க அம்மா தேடுவல்ல.
என்ன பழக்கம் கொடுத்து அந்த பிள்ளை?
நான் செத்து போயிட்டா எங்க அம்மா கூட தான் தேடுவாவ.
ரைட்டு, இவ தானே இந்த லெவல்த் ஸ்டாண்டர்ட்னு சொன்னா. நான் பிளஸ் டூ, நான் ஃபெயிலு. அது சரி, நான் தான் மூணு வருஷமா பிளஸ் டூல படிக்கிறேன்.
உங்க அம்மா உன்னை எப்படிலாம் அடிச்சிட்டாவ பத்தியா? ஏட்டி, நீ செத்து போயிட்டா அப்ப மோகனை யார் லவ் பண்ணுவா?
எந்த மோகனு?
ஆமால, ஏட்டி, நீ செத்து போயிட்டா யார் லவ் பண்ணுவா? அதான் எனக்கும் தெரியல. ஏட்டி, நான் உங்ககிட்ட கெஞ்சி கேக்குறேன்டி, ப்ளீஸ் டி, கெஞ்சி கேக்குறேன். எனக்காக உங்களை யாராவது ஒருத்தர் மோகனை லவ் பண்ணுங்கடி.
டேய் மோகன், உன்னை எனக்கே பார்க்கணும் போல இருக்குடா. உன் காதலி நீ செத்தாலும் உனக்கு ஒரு ஜோடி செத்து வச்சுட்டு தான் சாகுன்னு இருக்கா பாரு. நீ உண்மையிலே ரொம்ப கொடுத்து வச்ச வேண்டாம். யார் அந்த மோகனை இவ்வளவு அதிர்ஷ்டக்காரனா இருக்கான்? செத்தாலும் ஜோடி செத்து வச்சுட்டு போறான். எப்படி காதலிச்சிருக்கணும்.
ஐயோ, ஐயோ, அப்படி சொல்லாதீங்க தமிழ். இல்ல, நான் செத்து போயிட்டா உங்களை யாராவது ஒருத்தர் மோகனை லவ் பண்ணுங்கடி. அவர் பாவம், அவர் ரொம்ப பாவம்.
அட அட அட, அந்த மோகன் ரொம்ப அதிர்ஷ்டக்காரன் ஐயா.
என் மோகனை கைவிட்டாதீங்கடி, என் மோகனை கைவிட்டாதீங்கடி. எனக்கு என் மோகனை விட்டுட்டு போறது நினைச்சாதான் ரொம்ப கவலையா இருக்கு. ஏய் இசை தமிழ், கொஞ்சம் கூட நம்ம பேச விடுதானு பாத்தியா? அதானே என்ன சீக்கிரம் வருவியா? சால மீன்ல கிடக்குற மாங்காவும் முருங்கைக்காவும் உனக்கு வேணுமான்னு அம்மா கேட்டு விட்டாவ. மாங்காய் முருங்கைக்காவா? சால மீன் உள்ளதா? அப்பா அப்பா, என்ன டேஸ்டா இருக்கும். அப்பா சரி, கொஞ்சம் போல எடுத்து வைக்க சொல்லு. இல்ல இல்ல, ரெண்டு துண்டு மாங்காய், ஒரு அஞ்சாறு முருங்கைக்காய், ரெண்டு சால மீன், அப்புறம் அந்த கருவாடு சொன்னியே அதுல முழுசா ரெண்டு எடுத்து வைக்க சொல்லு. நான் சீக்கிரம் வந்துடுறேன்னு சொல்லு. ஆ சரி. எங்க வீட்ல சால குழம்பு, எங்க வீட்ல சால குழம்பு.
எக்கோ எக்கோ.
என்ன?
மீன் குழம்புனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமாக்கோ?
ரொம்ப பிடிக்கும், ரொம்ப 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 பிடிக்கும். அதுல போட்டிருக்க மாங்காய் முருங்கைக்காய் அப்படியே அல்டிமேட்டா இருக்கும். அப்படித்தான் இருக்கும், தேனா இருக்கும். உனக்கு பிடிக்குமா?
என்ன இப்படி கேட்டுட்டீங்க? எனக்கும் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ சொல்லும் போதே என் நாக்குல அப்படி எச்சி ஊறுது தெரியுமா? அதுல இருக்க மாங்காய் வச்சு அதுல முருங்கைக்காவை வச்சு தண்ணி அடிச்சோம்னா.
தண்ணியா? அது கஞ்சதான் அப்படி சொல்லுதாவ, அப்படிதானே?
இல்ல தண்ணி தான் சொன்னேன். சும்மா அந்த காம்பினேஷன்ல தண்ணி அடிச்சோம்னா கிட்டு யாரும் பாரு.
தண்ணியா அவ்வளவு டேஸ்டாவா இருக்கும் தண்ணிக்கு? அது
அப்போ நீ இந்த காம்பினேஷன் குடிச்சதே இல்ல.
சீ, தண்ணிக்கும் சாலை மீனுக்கு நல்லவா இருக்கும்.
அவ்வளவு டேஸ்டா இருக்கும் தெரியுமா?
அது உரைக்குன்னு சொல்லி நான் தண்ணி குடிப்பேன். ஆனா காம்பினேஷன் இடிக்குதே.
குடிச்சு பாரு. நான் ஒரு தண்ணி தரேன், அந்த தண்ணி குடிக்கியா?
ஓ, தண்ணி ரெண்டு தண்ணி இருக்குதோ?
ம், அது சரி. ஏதோ சாவ போறேன்னு சொன்னீங்க, எதுக்கு?
ஆமா, நான் செத்தா தானே பேயா வந்து பழி வாங்க முடியும்.
ஏ என்ன சொல்லுத?
நான் ரெண்டு பேரை பழி வாங்க போறேன். கட்டுக்களும் வெளியில தெரியக்கூடாது. தெரிஞ்சிச்சு மௌனே, ஆவிய வந்து ஒன்னையும் பழி வாங்கிடுவேன். தெரியுதா?
நான் எதுக்காக சொல்ல போறேன்? எதுக்காக சாவ போறியா?
எங்க அம்மா எப்படி நடிச்சா தெரியுமா?
ஆனா இப்போ உங்க அம்மா தானே சோறு போய் கூட்டிருக்காவ.
ஆமா, அது அப்படித்தான்.
சரி அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? சரி சரி அதை விடுங்க. எதுக்கு அடிச்சாவ?
நான் கம்மலை தொலைச்சிட்டேன். அதுக்கு நான் தொலைக்கவே இல்லை, அது என் காதுல தான் கிடந்துச்சு. எப்படி போச்சுன்னே எனக்கு தெரியாது. ஆனா அதுக்கு எங்க அம்மா என்ன அடிக்காவ, அது காய்க்கால் முளைச்சு போயிட்டு நினைக்கேன்.
ஆமாமா, கை கால் முளைச்சதுதான் கலந்து இருக்கோம். அது சரி அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் நம்ம வாழ்க்கை சகஜம். கம்மல் தானே வந்துரும், ஒரு வாரத்துல வந்துரும். அது சரி, கேட்க கூடாதான், வெக்கமாதான் இருக்குது, இருந்தாலும் கேட்காம இருக்க முடியல. மனசு அப்படி நெருடலா இருக்கு, நமக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கலையே அப்படின்னு அப்படியே உள் மனசு அப்படியே அரைச்சிட்டு வருது. அது வேற ஒண்ணும் இல்ல, நீங்க லவ் பண்ண தவிர நீ செத்ததுக்கு அப்புறம் உங்க தோழிகளுக்காக விட்டு கொடுத்து நான் செத்தாலும் என் மோகனை கைவிட்டுறாதீங்கன்னு சொல்லி கதர்ந்த பாரு, அங்கதான் எனக்கு அந்த மோகனை பார்க்கணும் போல இருக்குது.
அது நீ ஒண்ணு தெரிஞ்சுக்க வேண்டாம்.
இல்ல, அந்த அதிர்ஷ்டக்கார மோகனை நான் தெரிஞ்சே ஆகணும். யாருக்குமே வராத மனசு உனக்கு எப்படிமா வந்தது?
அது நான் அப்படிதான், எனக்கு எப்பவுமே பெருந்தன்மை தான். நான் செத்தாலும் இவ யாராவது லவ் பண்ணுவாங்க.
அட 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 அட, லவ் பண்ண ஒன்ன மாதிரி ஒரு புள்ளைதான் லவ் பண்ண. ஐயா அப்பா ஐயா, என்ன ஒரு மனசு, தாராள மனசு. அடங்க ஐயா, சிரிப்ப பாரு.
என்ன புகழ்ந்து பேசுற பத்தியா? ஆமா, ஏட்டி ரொம்ப சலிச்சுக்கிறத? நீ செத்து பழி வாங்குவேன்னு சொன்ன, நீ சாகவே இல்ல.
அது விடு, அந்த மோகன் யாரு?
அவனுக்கு தெரியாதா? எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கு தான் தெரியாம வந்திருக்கு. எட்டி பாத்தியா, மோகனை போய் தெரியாதா? உண்மையிலேயே மோகனை தெரியாது?
நீ லவ் பண்ற மோகன் எனக்கு எப்படி தெரியும்? அதுவும் செத்தாலும் தோழிகளுக்கு விட்டு கொடுத்துட்டு போற அந்த மோகன் எனக்கு எப்படி தெரியும்?
அவரை எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா மாஸ் ஹீரோ, ஹீரோவுக்கெல்லாம் ஹீரோ.
சொல்லும் போதே பரபரப்பா இருக்க.
அவர் வந்தாலே போதும், கன்னி பெண்கள் எல்லாம் கையெடுத்து ஏறெடுத்து பார்க்கும் கட்டழகன், கட்டுக்கடங்காத காளை.
காமெடி பீஸ் நினைச்சேன், நல்லா வர்ணிச்சு காதலிச்சிருக்கிய.
நான் பார்க்கத்தே காமெடி பீஸ். லவ்னு வரும்போது என்ன அடிச்சுக்கவே முடியாது. நான் சின்ன வயசுல இருந்தே லவ் பண்றேன் தெரியுமா?
சின்ன வயசுல இருந்தா?
நான் ஏழாம் கிளாஸ் படிக்கும் போதே லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன சொல்ற?
நான் லவ் பண்றேன், இவ லவ் பண்றா, அவ லவ் பண்றா, ஏன் எங்க அக்கா கூட லவ் பண்றா.
ஒரு பையனுக்கு இவ்வளவு போட்டியா? அப்படி அவன் யாருப்பா?
எங்க டீச்சரே லவ் பண்றாங்க தெரியுமா? எங்க டீச்சர் பாஸ்லயே மோகன் படம் இருந்துச்சு.
நீ என்னடி சொல்ற?
எங்க வீட்டு சைக்கிள் வரைக்கும் மோகன் தான்.
நீ என்னடி சொல்ற?
எங்க ஊர் சினிமா கொட்டை உனக்கு தெரியுமா?
தெரியும்.
அங்க போன மோகன் இருப்பாரு.
நம்ம ஊரா?
அவருக்கு ஆந்திரா.
ஆந்திரா, கர்நாடகா ஆந்திராவா? நம்ம தமிழ் பையன் இல்லையா?
அவருக்கு தமிழே தெரியாது.
அப்படி மொழி தெரியாம லவ் பண்றிய?
ஆள் அப்படி இல்ல, சும்மா தல தலன்னு இருப்பார்ல, சும்மா அவர் மயக்க புடிச்சி நிலாவே வா செல்லாதே வா.
நீ என்னடி சொல்ற? நீ என்னடி சொல்ற?
மைக் மோகன்.
ஆடம் கொய்யால. அவர்தான் தாராளமா உன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் விட்டு கொடுத்துருக்க.
அதுக்கு மனசு வேணும்ல.
அது அவருக்கு தெரியுமா?
அவர்கிட்ட சொல்ல போறேன்ல.
எப்போ?
நான் படிச்சு முடிச்சு கலெக்டர் ஆகி அவர் தேடி தானே மெட்ராஸ்க்கு போக போறேன்.
உங்க அம்மா உன்னை அடிச்சது தப்பு இல்ல. உன் கம்மல உருவத்துக்கு திருப்பி கொடுக்கலாம்னு நினைச்சேன். சின்னத்துக்கு தர மாட்டேன்டி. நீ எப்ப வளருவ சொல்ல?
இப்பவே நான் பெரிய பிள்ளை தான்.
அது பெரிய பிள்ளையான சொல்லி நீ எப்படி பெரிய பிள்ளையாவ?
ஏன் கேக்கியா அவள?
நான் லவ் பண்ணதுக்கு தான். இந்த காமெடி பீஸ் தான் எனக்கு சரிப்பட்டு வரும். என்ன மாதிரி முரட்டு பயிலுக்கும் ஊதாரி பயிலுக்கும் பர்ஃபெக்டான ஜோடினா இந்த காமெடி பீஸ் தான். ஓய் பார், சீக்கிரம் வளரணும், மெச்சூர்டா இருக்கணும். மெச்சூர்டாயி அடே ராஜா, எனக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கு, I love யூன்னு சொல்ற. என்ன சொல்ற? I love யூன்னு சொல்ற. உன்ன மாதிரி ஒத்தி தான் மட்டும் என் லைஃபுக்கு தேவை. எப்படி எங்கிட்ட என்ன கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லுவாங்க, பெரிய டார்ச்சரா இருக்கும். என்னை விட ஒரு அடங்காப்பிள்ளை வந்து அவகிட்ட நான் மாட்டிக்கிட்டு சின்ன பொண்ணுமா ஆவதை விட உன்ன மாதிரி ஒரு காமெடி பீஸ கட்டிட்டேன்னு வச்சுக்கோங்க, என் லைஃப் செட்டில்.
உன்னை இழிச்ச வைன்னு சொல்லுதான்.
அதேதான் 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 கரெக்டா சொல்லிட்டேன் அந்த பிள்ளை.
நான் எப்பவுமே கரெக்டா தான் சொல்லுவேன்.
நீ கரெக்டா தான் சொல்லுத. ஓய், I love you. அந்த மோகனை விட நான் அதிர்ஷ்டக்காரன். I love you.
அப்படின்னா இனிமேல் உன் வாழ்க்கையில மோகன் இல்ல, ராஜா, விளையாட்டு ராஜா, கபடி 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 ராஜா, கபடி ராஜாவா?
கபடி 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 கபடி.